தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவ பணியாளர் சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவ பணியாளர் சங்கத்தின் சார்பாக அரசு வேலை வாய்ப்பாக பணிமூப்பு அடிப்படையில் இன சுழற்சி முறை பின்பற்றப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் உள்ள அனுமதிக்கப்பட்ட காலமுறை ஊதிய பணியிடங்களில் அரசு விதிகள் படி தினக்கூலி அடிப்படையில் முறையாக பணி நியமனம் செய்யப்பட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க கோரும் கோரிக்கையின் நியாயத்தை ஏற்று பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க பரிந்துரை செய்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் அவர்களால் அரசுக்கு கருத்துரு கோப்பு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அரசு சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களுக்கு அக்கருத்திற்கு ஒப்புதல் வழங்கி நிதித்துறை பரிந்துரை செய்துவிட்ட நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க கோரும் இயக்குநரின் கோப்பு மீது எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் பெரும் தாமதமாவதால் அடுத்த பணியாளர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாகவும் தமிழக முதலமைச்சர் மற்றும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஆகியோர் கவனப்படுத்தும் தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சங்கத்தின் சார்பாக இரண்டு கட்ட போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அறிவித்து அதில் முதல் கட்டமாக மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்த நிலையில் இன்று திண்டுக்கல் பழனி சாலையில் திண்டுக்கல் மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் கூறும்போது, தற்போது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது முதல் கட்டமாக நடைபெற்றுள்ளது. இரண்டாம் கட்டமாக தலைநகர் சென்னையில் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டம் நடைபெறும். ஆகவே தமிழக அரசு எங்களது கோரிக்கையை ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.